Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. எபிரெயர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். கர்த்தருக்கு நான் மகிமை செலுத்துகிறேன். இவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய மகிமையின் பிரகாசம், பிதாவினுடைய மகிமையின் ஒளி அவர்தான். அதனால்தான் இவ்வுலகத்திலே அவர் ஒளியாய் வந்தார். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி என்று நாம் இவரைத்தானே சொல்லுகிறோம். இவர்தான் அந்த ஒளி, அந்த பிரகாசம் இவர்தான். ஆமென். மகிமையின் பிரகாசம், அவருடைய தன்மையின் சொரூபம், பிதாவினுடைய நேச்சரை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகிற ஒரு சொரூபமா அவர் இருந்தார். ஆண்டவருக்கு மகிமை. இந்த உலகத்தில் இயேசு பிதாவை வெளிப்படுத்துகிற ஒருவராயிருந்தார். உலகத்தில் இயேசுநாதர் எப்படி இருந்தார்னா, பிதாவை நம்ம எல்லாருக்கும் வெளிப்படுத்தி காண்பிக்கிற ஒருவராக. பிதா இப்படிப்பட்டவர், பிதா இப்படித்தான் இருப்பார், பிதாவினுடைய தன்மை இதுதான் என்று வெளிப்படுத்துகிற ஒருவராக அவர் இருந்தார். அதற்காக அவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய். அவர் எப்படி இருந்தாரா? சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிற தெய்வம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிறார். இந்த காலையில் நான் சொல்லுகிறேன், அவருடைய வசனம் வானத்தை தாங்குகிறது, பூமியை தாங்குகிறது, சூரியனையும் சந்திரனின் நட்சத்திரங்களையும் தாங்குகிறது, மேகத்தை தாங்குகிறது, மழையை தாங்குகிறது. அவருடைய வசனம்தான் எல்லாவற்றையும் தாங்குகிறது. பூமியில் உள்ள அத்தனை கோடி மக்களையும் தாங்குகிறது. வசனத்தினால் தாங்குகிறவராய். அந்த வசனம் உங்களை தாங்கும், உங்க பிள்ளைகளை தாங்கும், உங்க குடும்பத்தை தாங்கும், உங்களுக்கு அருமையான ஜனங்களை இந்த வசனம் தாங்கும். அன்பானவர்களே, அவருடைய வசனத்தினால் தாங்குகிறவராய். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் வசனம் கொடுத்து தாங்குகிற தெய்வமாக இருக்கிறார். அவரை போல தாங்க ஒருவரும் இல்லை. வசனம் கொடுத்து தாங்குவார். உங்களை கர்த்தர் தாங்குவார், குடும்பத்தை கர்த்தர் தாங்குவார். நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று சொன்னவர் வசனத்தினாலே தாங்குகிறவராயிருக்கிறார். ஆமென்.
அவருடைய வசனம் எப்பொழுதும் அவருடைய வார்த்தை. வார்த்தையிலே நில்லுங்கள், வார்த்தையிலே வாழுங்கள், வார்த்தையை பேசுங்கள், வார்த்தையிலே நடவுங்கள், வார்த்தையின்படியே இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வார்த்தை மிக முக்கியமானது. கர்த்தருடைய வார்த்தை வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்க சுத்திகரிப்பை உண்டு பண்ணி, தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்குகிற சுத்திகரிப்பை அவர் உண்டு பண்ணுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சுத்திகரிப்பை உண்டு பண்ணுகிற தேவன் அவர். அல்லேலூயா. சுத்திகரிப்பை உண்டாக்குகிற தேவன். ஆமென். தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி, அந்த தம்மாலே தாமே என்ற வார்த்தையை நாம் என்ன சொல்லலாம்? அவருடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி, அவருடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்து, பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு கொடுத்து, உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார். எங்க உட்கார்ந்திருக்கிறார் பாருங்க. உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பார்சத்திலே அவர் உட்கார்ந்திருக்கிறார். என்னை கேட்கிற சபையை நான் பார்த்து சொல்லுகிறேன், எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, கிறிஸ்து பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறார். வல்லமை உள்ளவராய், சகலத்தையும் செய்து முடித்தவராய், மகத்துவமானவராய், பராக்கிரமம் நிறைந்தவராய், மாட்சிமை பொருந்தினவராய் அவர் கிறிஸ்துவின் பிதாவின் வலது பார்சத்திலே கிறிஸ்து வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிற இயேசுவுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. ஜீசஸ். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதைத்தான் நாம் மார்க் சுவிசேஷத்திலே கூட படிக்கிறோம். ஆண்டவர் பிதாவின் வலது பார்சத்திலே போய் உட்கார்ந்தார் என்று படிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பார்சத்திலே உட்காரும் அதிகாரத்தை பெற்ற ஒருவராக பிதாவின் வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறார். உனக்காக எனக்காக பரிந்து பேசுகிறவராக, மன்றாடுகிறவராக. ஓ குளோரி டு காட். நம்முடைய குறைகளை குற்றங்களை எல்லாம் அவர் மன்னிக்கிறவராக, பரிந்து பேசுகிற தேவனாக பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிற கர்த்தருக்கு கோடான கோடி மகிமையும் கனமும் ஸ்தோத்திரங்களும் உண்டாயிருப்பதாக. கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் சொல்லுகிறேன், பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறவர் வல்லமை உள்ளவர். அவரை போல் ஒரு வல்லமை உள்ளவர் இல்லை. அவர் உயிர்த்தெழுந்தவர். இந்த உயிர்த்தெழுந்த மகத்துவத்திற்காக ஆண்டவரை இந்த காலையில் நான் ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த காலையில் விளங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பலவீனங்கள், எல்லா சுகவீனங்கள், போராட்டங்கள், சாபங்கள், கட்டுகள் நீங்கட்டும். அவைகளெல்லாம் உடைந்து போகட்டும், இல்லாமற் அற்று போகட்டும் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் கிரியை செய்வாராக. பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நேரத்திற்காக, வேலைக்காக நன்றி சொல்லுகிறோம். நடுவில் நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள வார்த்தைகளுக்காய், வசனங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்கள் நடுவில் இருந்து தொடர்ந்தேர்ச்சியாய் கிரியை செய்து ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா மகிமையும் அவர் ஒருவருக்கே. ஆமென், ஆமென்.